வணக்கம், நான் கண்ணன் பேசுகிறேன். மிஸ்டர் சுரேஷ்குமார் சென்னையிலேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காரு. ரீசன்ட் ஐடி ஸ்டாக்ஸ் கிராஷுக்கு அப்புறம் long term investors SIP continue பண்ண வேண்டுமா, இல்லை வெயிட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஜென்ரலாக இவர் வந்து என்ன மீன் பண்ணியிருக்காருன்னு எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. Because ID stocks crash ஆகிருக்குன்றது ஒன்று, long term investor SIP continue பண்ணலாமான்னா அது மியூச்சுவல் ஃபண்டில் கண்டினியூ பண்ணலாமான்னு கேட்குறாரா, இல்லை ஐடி ஸ்டாக்ஸில் எஸ்ஐபி கண்டினியூ பண்ணலாமான்னு கேட்குறாரான்னு தெரியல. பட் இருந்தாலும் நான் வந்து ஒரு பேசிக் ஆன்சர் என்னென்னா, இப்போ ரீசெண்டாக ஐடி ஸ்டாக்ஸ் வந்து டெஃபினட்டாக மார்க்கெட்டில் வந்து ஒரு கரெக்ஷனில் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு நல்ல வேல்யூவேஷனில் இருக்குதுன்னு சொன்னாலும் ப்ரைஸ் டு புக் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி ஏஐயோட இன்டர்ஃபரன்ஸ் வந்து ஜாஸ்தி வந்து இம்பேக்ட் அதில் இருக்குது ஐடியில். ஸோ அதில் இதுக்கு முன்னாடி ஒரு last week first 1 or 2 days last வீக்கில் பார்த்தீங்கன்னா யூஎஸில் வந்து ஏடிஆரில் வந்து இன்ஃபோசிஸ், விப்ரோ எல்லாமே வந்து தாறுமாறாக கீழே விழுந்தது. ஸோ அந்த நேரத்தில் அடுத்த நாள் நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போதே இங்கேயும் வந்து நிஃப்டி ஐடி இண்டெக்ஸ் வந்து கண்ணாபின்னான்னு கீழே விழுந்தது. அண்டு மோரோவர் லாஸ்ட்டு இந்த வாரத்துக்கு கடைசியில் மறுபடியும் வந்து ஏடிஆர், யூஎஸ் ஏடிஆரில் இன்ஃபோசிஸ் எல்லாமே வந்து கீழே விழுந்தது. பட் அந்த டேயில் பார்க்கும்போது that is நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் வந்து அந்த நேரத்தில் கீழே விழுந்த மார்க்கெட் கொஞ்சம் ரிக்கவர் ஆகிருக்கு. ஸோ ஐடி ஸ்டாக்ஸ் பொறுத்தளவுக்கு இன்னும் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி வரல, because of the AI interference இருக்கிறதுன்றதால. அதனால் அதை கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணுறது தான் பெட்டர்னு தோணுது. ரொம்ப அந்த செக்டாரில் பண்ணணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா லீடர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். Like Infosys, TCS, HCL Tech, Tech Mahindra, இந்த மாதிரி லீடர்ஸில் வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கரெக்ஷனை யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். ஜென்ரலாக ஈக்விட்டி எஸ்ஐபி கண்டினியூ பண்ணுறது அப்படின்றது மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ஈக்விட்டி எஸ்ஐபி எப்போவுமே அதுதான் வந்து நல்ல க்ரோத் கொடுக்கும், கொடுத்துருக்கு ஆல்ரெடி, இனிமேவும் கொடுக்கும் அது. ஸோ அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஸோ கரெக்ஷன்ஸை நம்ம வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னும் போது எது டாப் எது பாட்டம்ன்றது நம்மளால் வந்து அனலைஸ் பண்ண முடியாது. எக்ஸாக்ட் டாப் அண்ட் எக்ஸாக்ட் பாட்டமை வந்து நம்மளால் அனலைஸ் பண்ண முடியாது. ஏன் அனலைஸ் பண்ண முடியாதுன்னா, இதில் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஒரு HNI, heavy net worth investors வந்து எப்படி அவங்க வந்து இந்த கான்செப்டை எடுத்துப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து யூஃபோரியா, இன்னொன்று வந்து ஃபியர்ஃபுல். ஸோ ஃபியர்ஃபுல் ஜோனில் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, யூஃபோரியா ஜோனில் ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க. இது அவங்களோட கான்செப்ட். பட் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் நம்மள மாதிரி ஆளுங்க என்ன பண்ணுவோம்னா, யூஃபோரியா போயிட்டு நம்ம வந்து எக்கச்சக்கமாக கேபிட்டலை டம்ப் பண்ணுவோம். அண்ட் அகெயின் நம்ம ஃபியர்ஃபுல்லாக இருக்கும்போது, ஃபியர்ஃபுல் ஜோனில் இருக்கும்போது நம்ம எல்லாத்தையும் விற்றுட்டு வெளியே ஓடி வந்துடுவோம் லாஸ் புக் பண்ணிட்டு. ஸோ அவங்க ஏன் வின் பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபியர்ஃபுல் ஜோனை வந்து யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு நல்ல ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு சேஃபாக உட்காந்துருவாங்க. அதனால தான் அவங்களால வின் பண்ண முடியுது. ஸோ இந்த ஐடி பொறுத்தளவுக்கு நான் முதல்ல சொன்னது ஓகே. லாங் டேர்ம் எஸ்ஐபின்றது வந்து டெஃபினட்டாக வந்து கண்டினியூ பண்ணலாம். பட் நீங்கள் வந்து அதுக்கும் வந்து ஒரு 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 ஃபார்மேட் வச்சுக்கணும். That is last 2025ல Nifty created a negative return அப்படின்னு வைங்களேன். As of now negative return அப்படின்னும் போது லார்ஜ் கேப்போட ஃபால் வந்து கம்மியாக இருக்குது, மிட் கேப்போட ஃபால் அதோட கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது, ஸ்மால் கேப்போட ஃபால் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. ஸோ அப்போ எங்கே நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, large cap and mid cap அந்த ரெண்டுத்துலேயும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பொறுத்தளவு லார்ஜ் கேப்பில் நிறைய இண்டஸ்ட்ரியல்ஸ் வந்து ஆல்ரெடி இருக்குது. அண்ட் மிட் கேப் பொறுத்த அளவுக்கு ஸ்பெசிஃபிக்காக 150 ஸ்டாக்ஸ் மட்டும்தான் இருக்குன்றதால அந்த ஃபண்ட் மேனேஜர் வந்து ஈஸியாக சேர்ன் பண்ண முடியும் அமௌண்ட்டை. So that mid cap and large cap is the better preference அப்படின்ற மாதிரி என்னோட அபிப்பிராயம். பிரியா ரமேஷ் அவங்க வந்து கோயம்புத்தூர்லேருந்து கேட்டிருக்காங்க, IT sector correction டெம்பரரியாக இருக்குமா இல்லை இன்னும் டவுன் சைடு இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஷினுக்கு வந்து கிளியர் ஆன்சர் என்னன்னு கேட்டால், இது வந்து ஒரு டெம்பரரி எல்லாம் கிடையாது. It's a ஒரு கொஞ்சம் நாள் பார்த்து தான் வந்து ரெக்டிஃபை பண்ண முடியும். Because இப்போ அது எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ நீங்கள் ரிலையன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ரிலையன்ஸில் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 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 புது ப்ராடக்ட் பக்கம் போகணும் அப்படின்னா, அவங்க அதில் ஆல்ரெடி வந்து யார் யாரெல்லாம் சைன் பண்ணிகிட்ருக்காங்களோ அந்த கம்பெனியை வந்து வாங்கிடுவாங்க. லைக் இப்போ ரிலையன்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, கன்சியூமர்ஸில் வரும்போது உதயம் பருப்பு வகைகள்லாம் நம்ம பார்த்துருப்போம், அதில் ரொம்ப லீடிங்கில் மூவ் ஆகிட்டு இருக்கிறது. ஸோ அந்த கம்பெனியை அவங்க வாங்கிட்டாங்க. ஸோ அதனால என்ன ஆகும்னா, ஈஸியாக வந்து அவங்க ஊடுருவ முடியும் அந்த மார்க்கெட்டில். அது மாதிரி இப்போ ரீசெண்டாகவும் ரிலையன்ஸ் வந்து ஒரு கம்பெனியை வாங்கியிருக்காங்க. அதை நீங்கள் மேகசின்ஸில் பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஸோ இப்போ ஐடி கம்பெனிஸ் பொறுத்தளவுக்கு என்ன அவங்க ஒர்க் பண்ணுறாங்க, இதுக்கு வந்து ஏஐ வந்து எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்குன்றதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் ஏஐயில் யார் யாரெல்லாம் வந்து நல்ல கம்பெனி சைன் ஆகிட்ருக்கோ அந்த கம்பெனியை வந்து அவங்க அக்வயர் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க அக்வயர் பண்ண ஆரம்பிக்க போதும் அட் the same time அந்த ஸ்கில்ஸை அவங்களோட எம்ப்ளாயீஸுக்கு வந்து டெவலப்மெண்ட் பண்ண போது மட்டும்தான் வந்து நமக்கு வந்து அதுக்குண்டான ரிசல்ட்டும் சேர்ந்து அவங்களுக்கு ப்ராஃபிட்டபிலிட்டி கிடைக்கும். இப்போத்துக்கு IT sector பொறுத்தளவுக்கு அவங்களோட ப்ராஃபிட் ரேஞ்ச் கொஞ்சம் குறையுன்றது ஒரு கருத்து போயிட்டுருக்கு. ஸோ அதனால் வெயிட் பண்ணி இந்த மாதிரியெல்லாம் ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் நடக்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டர்னு தோணுது. அதனால் லாங் டேர்முக்கு அவசரப்பட வேண்டாம். ஸோ அருண் பிரகாஷ் மதுரையிலேருந்து கேட்டிருக்காரு, இந்த மார்க்கெட் வாலட்டாலிட்டியில் கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் சேஃப் ஆப்ஷனாக இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ அகைன் நம்ம இப்போ வந்து ஒரு எதையுமே வந்து நம்ம இண்டிவிஜுவல் ஒரு அசெட் கிளாஸில் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட்டாக இன்வெஸ்ட் பண்ணுறதுன்றது வந்து நல்ல ஐடியா கிடையாது. ஸோ நீங்கள் வந்து உங்களோட கேபிட்டலை வந்து எப்போவுமே வந்து பிரித்து இன்வெஸ்ட் பண்ண பிளான் பண்ணிங்க. அது சொன்ன மாதிரி முதல்ல வந்து ஒரு ஹாஃப் ஆஃப் the percentage உங்களோட கேபிட்டலை வந்து லார்ஜ் கேப்லேயும் அண்டு இந்த 50% ஆஃப் இந்த உங்களோட கேபிட்டலை வந்து லார்ஜ் கேப்பில் பண்ணுறதும் and 20% of your capital should be in mid cap and another 30% capital in your gold, அப்படி பிரிச்சுக்கலாம். ஸோ இந்த கோல்டில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணும்போது கோல்டில் 30% இருக்கும், லார்ஜ் கேப்பில் வந்து 50% இருக்கும், அகெயின் ஒரு 20% வந்து மிட் கேப்பில் இருக்கும். ஸோ இது நல்ல ரீபேலன்சிங்காக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ரிட்டர்ன்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் வந்து கொஞ்சம் பேசிக்காக வந்து கொஞ்சம் நல்லாவே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சில மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து சில்வர் அண்டு கோல்டு ரெண்டுமே வந்து ஈவனாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு 25,000 rupees pay பண்ணுறீங்கன்னா 12.5 goes to silver and 12.5 goes to gold அப்படின்னும் போது அதற்குண்டான வாலட்டாலிட்டி, அதுக்குண்டான பேலன்சிங் அந்த ஃபண்ட் மேனேஜரே பார்த்துப்பாங்க. ஸோ இது மாதிரிலாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிக்கலாம். ஒன்லி கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் தவிர்த்துட்டு இந்த மாதிரி மிக்சடாக பண்ணும்போது ரிசல்ட்ஸ் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அண்ட் லக்ஷ்மி நாராயணன் சார் திருச்சியிலேருந்து கேட்டிருக்காரு, கோல்டும் சில்வரும் கம்பேர் பண்ணினா நெக்ஸ்ட்டு 6 to 12 மந்த்ஸுக்கு எது பெட்டர் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. கோல்டு அண்ட் சில்வர் எப்போவுமே நீங்கள் வந்து பிளான் பண்ணுறது வந்து நெக்ஸ்ட் ஒன் இயருக்கு பிளான் பண்ணுறதுன்னா நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டர். ஏன்னா இதோட ரிட்டர்ன்ஸ் வந்து நீங்கள் 3 இயர்ஸுக்கு வந்து பிளான் பண்ணணும் எப்போவுமே. ஸோ ஒரு 3 இயர், இப்போது சில்வரோட ரிக்குவயர்மெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ரிக்குவயர்மெண்ட்ஸ் வந்து ஜாஸ்தி இருக்குது. ஸோ அப்படின்னும் போது அந்த இண்டஸ்ட்ரியல் ரிக்குவயர்மெண்ட்ஸுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த சில்வர் நமக்கு தேவைப்படும் போது சில்வர் ஆன் டிமாண்ட் அப்படின்ற மாதிரி மறுபடியும் வந்து சான்சஸ் are high. அப்படின்னும்போது கோல்டும் சில்வரும் நம்ம நெக்ஸ்ட்டு 6 to 12 மந்த்ஸுக்கு நீங்கள் பிளான் பண்ணும்போது பெரிய ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அவ்வளோவா இருக்காது. But on 2 to 3 years time ஃப்ரேமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது இது நீங்கள் கேட்குற கொஷினுக்கு வந்து நிறைய ப்ராஃபிட்டபிலிட்டிக்கு சான்ஸ் இருக்கும். ஸோ பிளான் வந்து கொஞ்சம் நீங்கள் உங்களோட டெனர் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிங்க. 6 to 12ன்றது வந்து உங்களுக்கு 2 to 3 years பண்ண முடியும்னா அந்த சில்வர் அண்ட் கோல்டில் தான் பண்ணுறது, இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து பெட்டராக இருக்கும். கோல்டு ஜாஸ்தி கொடுக்குமா, சில்வர் ஜாஸ்தி கொடுக்குமான்னா டெஃபினட்டாக சில்வர் தான் ஜாஸ்தி கொடுக்கும். அதே மாதிரி சில்வரில் தான் ஹை வாலட்டாலிட்டி இருக்கும். Because silver is the commodity metal. So demand இருக்கும்போது ஜாஸ்தி இருக்கும், அதே மாதிரி வாலட்டாலிட்டியும் ஜாஸ்தி இருக்கும். பார்த்துங்க. கார்த்திக் சுப்பிரமணியம் சார் சேலம்லேருந்து கேட்டிருக்காரு, ரீசன்ட் ஸ்டாக் மார்க்கெட் கரெக்ஷனில் ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் அவாய்ட் பண்ணலாமா இல்லை செலக்டிவாக பை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இது வந்து டெஃபினட்டாக வந்து ஒரு காம்ப்ளிகேட்டட் கொஸ்டின். ஸ்மால் கேப்ஸில் வந்து நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னாலே நிஃப்டி எவ்வளோ விழுந்திருக்கு, மிட் கேப் எவ்வளோ விழுந்திருக்கு, ஸ்மால் கேப் எவ்வளோ விழுந்திருக்கு, ஆன் இயர் ஆன் இயர் பேசிஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ என்னை கேட்டால் ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு மிட் கேப் ஸ்டாக்ஸை வந்து நீங்கள் டெஃபினட்டாக வந்து கரெக்ஷனில் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மிட் கேப் ஸ்டாக்ஸ் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வெறும் 150 ஸ்டாக் தான் இருக்குது. நீங்கள் சப்போஸ் நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் மிட் கேப்பில் போனாலும் அந்த 150 ஸ்டாக்குக்குள்ளேயே தான் அவங்க வந்து வாங்குவாங்க. ஸோ அந்த 150 ஸ்டாக்ஸ் அவங்க என்னென்ன வாங்குறாங்கன்றது அவங்க போர்ட்ஃபோலியோவில் இருக்கும். ஸோ அதே மாதிரி அதையும் நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற ஃபண்டமெண்டல்ஸ்லாம் பார்த்துட்டு மிட் கேப்பில் இருக்கிற ஸ்டாக்ஸில் வந்து கரெக்ஷனில் இன்வெஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் பெட்டர் ரிசல்ட்ஸ் கொடுக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.